ஜாதகர் சதயம் நான்காம் பாதத்தில் ராகு தசை இரண்டு வருடம் ஒன்பது மாதம் பத்து நாள் இருக்க பிறந்தவர். நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்தவர். தற்போது சனி தசை புதன் புத்தியில் குரு அந்தரம் நடக்கிறது. ப்ளஸ் டூ முடித்து ஐடிஐ படித்தவர். புதன் புத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தது. இதன் புத்தி காலம் இரண்டு வருடம் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள். சனி தசையில் சனி புத்தியின் இறுதியிலும் புதன் புத்தி ஆரம்பத்திலும் சில காலங்கள் சில மாதங்கள் ஸ்டேஷனரி மற்றும் பிளாஸ்டிக் கடையில் வேலை செய்தார். அதன் பிறகு ஐம்பது கம்பெனிகளுக்கு குறையாமல் வேலைக்கு சென்றவர் ஒரு நாளிலே திரும்பி வந்து விடுவார். எனக்கு வேலை கஷ்டமாக இருக்கிறது, அந்த கம்பெனியில் டீ தரமாட்டேங்கிறார்கள், கேண்டீன் வசதி இல்லை, கேண்டீனில் உணவு சரியில்லை, கம்பெனியில் பஸ் வேன் ஏற்பாடு செய்யவில்லை, அந்த கம்பெனிக்கு இறங்கி ரொம்ப தூரம் நடந்து செல்ல வேண்டியிருக்கிறது, இப்படியாக பல பல காரணங்களை சொல்வார். படித்தது எலக்ட்ரீஷியன் படிப்பு என்றாலும் எல்லா விதமான வேலை கம்பெனிகளுக்கும் சென்று வந்துவிட்டார். ஒரு பிளாஸ்டிக் கம்பெனியில் சனிக்கிழமை சம்பளம் போடுவார்கள். இவர் வியாழக்கிழமை வேலைக்கு சென்றவர் சனிக்கிழமை சம்பளத்தை வாங்கிவிட்டு வந்துவிட்டார். ஆக கம்பெனியில் வேலை செய்து மூன்று நாட்கள் சம்பளம் வாங்கியதே இவர் அதிகம். இதற்கு முந்தைய ராகு அந்தரத்தில் லோக்கலில் ஒரு செருப்பு கடைக்கு வேலைக்கு சென்றார். இரவு பன்னிரண்டு மணி வரை ஆகிறது என்று வந்துவிட்டார். அதிகபட்சம் இருபது நாட்கள் வேலை செய்திருப்பார். இந்த புதன் புத்தி முழுக்கவே இவர் வேலைக்கு செல்ல விடாமல் தடுக்கப்படுவார். இதற்கு காரணம் இவர் என்றாலும் இவர் மனம் என்றாலும் ஜாதக கட்டமும் அதன் தசா புத்திகளும் அந்தரமும் தான் காரணம். இவர் துலா லக்னம், லக்னத்தில் ஒன்றுக்கு எட்டு கூடிய சுக்கிரன், விசாகம் இரண்டாம் பாதத்தில், இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் செவ்வாய் வீட்டில் பதினொன்றுக்குரிய லாபாதிபதி பாதகாதிபதி சூரியன், கூடவே அவரின் நட்பு கிரகமான ஒன்பது பன்னெண்டு கூடிய புதன், இவர்கள் இருவரும் அனுஷம் இரண்டாம் பாதம். மூன்றாம் இடமான குரு வீட்டில் கேது பகவான் மூலம் ஒன்றாம் பாதம். நான்காம் இடத்தில் இரண்டு ஏழு கூடிய செவ்வாய் தன்னுடைய அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் உச்ச வலுவுடன் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதியான சந்திரன் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறார். லக்னாதிபதியின் இன்னொரு வீடான எட்டாம் இடத்தில் நாலு ஐந்து கூடிய சனி ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் உள்ளார். ஒன்பதாம் இடமான புதன் வீட்டில் மூன்று ஆறு கூடிய குரு தன்னுடைய புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் உள்ளார். உடன் உள்ள ராகு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் உள்ளார். தனஸ்தான அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் தன்னுடைய இரண்டாம் வீட்டில் ஒன்பது பன்னெண்டுக்குரிய புதனுக்கும் பதினோராம் இட பாதகாதிபதி சூரியனுக்கும் இடம் கொடுத்துள்ளார். இவர்களும் எட்டாம் இடத்தில் உள்ள சனியும் பரஸ்பரம் பார்த்து கொள்கிறார்கள். தொழில்காரகர் சனி பத்தாம் இடம் சந்திரன் வீட்டையும் இரண்டாம் இடத்தில் உள்ள இந்த கிரகங்களையும் அடுத்து தன் வீட்டில் உள்ள சந்திரனையும் பார்க்கிறார். வேலை ஸ்தானாதிபதியான குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து லக்னத்தையும் லக்னாதிபதியும் மூன்றாம் இட கேதுவையும் ஐந்தாம் இடத்தில் உள்ள சந்திரனையும் பார்க்கிறார். குரு சனி பார்வை சந்திரன் மீது விழுகிறது. தொழில்காரகர் எட்டாம் இடத்தில் இருப்பதோடு விரையாதிபதி தொடர்பையும் பெறுகிறார். பத்தாம் அதிபதியையும் தொடர்பு கொள்கிறார். ஆக ஒரு கம்பெனியிலும் எந்த கம்பெனியிலும் வேலை செய்ய விடாமல் இந்த கிரக அமைப்புகள் தடுக்கின்றன.
குரு சனி தொடர்பு ஏதாவது குற்றம் குறைகளை கூறி வெளியேற வைக்கிறது. மேலும் நான்கு ஐந்து அதிபதி சனி எட்டாம் இடத்தில் இருந்து சூரியன் புதனை தொடர்பு கொள்வதால் இவர் நண்பருடன் டூ வீலர் பழக போய் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு காலில் பிளேட்டும் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு குருவும் காரணமாகிறார். நாலாம் அதிபதியான சனி எட்டாம் வீட்டிலிருந்து சந்திரன் வீட்டையும் சந்திரனையும் பார்வையிடுவதால் இவருடைய தாயும் என் பிள்ளை கஷ்டமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம் என்று இவரே தடுக்கிறார். ஆக காரணங்கள் பல பல. ஒருவர் வேலைக்கு செல்வதும் அதில் பணம் ஈட்டுவதும் அதிக பணம் சம்பாதிப்பதும் கிரகங்கள் கையில் தான் உள்ளன. அவை ஜாதகன் வழியே வழிநடத்துகின்றன. இவருக்கு தனாதிபதி உச்சம் பெற்றாலும் சுயசாரத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தில் உள்ள இரு பாவக கிரகங்கள் மற்றும் சனியுடைய தொடர்பு இவரை சம்பாதிக்க விடாமல் செய்கின்றன. இவருக்கு இந்த புதன் புத்தி வரை இந்த நிலையை நீடிக்கும். கேது புத்தியில் இவர் கண்டிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். ஏனெனில் குரு வீட்டில் இருக்கும் கேது அந்த குருவின் பார்வையை பெறுகிறார். அவர் ஆறாம் அதிபதியும் கூட வேலைக்கான அதிபதி. லக்னம் லக்னாதிபதியை பார்த்த குரு கேதுவை பார்த்து தொழில் சந்திரனையும் பார்க்கிறார். உடன் ச சனியும் பார்க்கிறார். எனவே இவர் கேது புத்தியில் தொடர்ந்து வேலைக்கு செல்வார், சம்பாத்தியமும் பெறுவார்.